வணக்கம் நண்பர்களே. மந்திரவாசல், மர்மதேசம், விடாது கருப்பு போன்ற தொலைக்காட்சி தொடர்கள் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எங்கும் பார்க்கப்பட்டன. அதற்காகவே மக்கள் காத்திருந்து பார்த்தார்கள். ஒரு மர்மமான தொலைக்காட்சி தொடர்கள் அவை. அதை எழுதியவர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். அவரை பற்றி தான் சிறப்பு பதிவு இது. சமீபத்தில் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள் மதுரையில் காலமானார். இவர் சேலத்தில் பிறந்திருந்தாலும் மதுரை வாசியாகவே தன்னை மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கலைமகள் பத்திரிகையில் மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்று இவருடைய சிறுகதை வெளிவந்தது. அதுதான் இவருடைய முதல் அடி. தமிழகத்தில் இரண்டு எழுத்தாளர் பிரிவுகள் உண்டு. ஒன்று இலக்கியவாதிகள், ஒன்று வெகுஜன எழுத்தாளர்கள். அந்த வெகுஜன எழுத்தாளர்களில் முக்கியமான இடத்தை பெற்றவர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். இவர் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது சிறுகதைகளை எழுதியுள்ளார். நண்பர்களே, நம்ப முடிகிறதா? அது மட்டுமல்ல, முன்னூற்றி தொண்ணூறு மாத நாவல்களை எழுதியுள்ளார். அப்பொழுது மாத நாவல்கள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்த காலகட்டம் அது. ஒரு பக்கம் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் கலக்கி கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் கோவையிலிருந்து ராஜேஷ்குமார் அவர்கள் கலக்கி கொண்டிருந்தார். அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நினைக்கிறேன் அந்த நாவல்கள். அதற்காகவே வெயிட் பண்ணுவோம், நாங்கள்லாம் வாங்குவோம். அப்பொழுது நுழைந்தார் இந்திரா சவுந்தரராஜன் மாத நாவல்களில். அப்பொழுதும் இவர் கலக்கினார். அது மட்டும் இல்லை, நூற்றி முப்பத்தி ஒன்று தொடர்களை எழுதியுள்ளார். பாருங்கள், இவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு தமிழக எழுத்துலகத்திற்கு. தமிழ்நாட்டு தொலைக்காட்சி தொடரில் ஒரு ட்ரெண்ட் செட்டராக இவருடைய எழுத்துக்கள் உருமாறிய காலம் அது. அமானுஷ்ய எழுத்தாளர், மர்மங்களை எழுதுபவர்கள் கெட்டிக்காரர், கிராமத்து தேவதைகள், கிராமத்து நமது குலதெய்வங்களை பற்றி இவர் எழுதினார். அதனாலே இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். என்ன நடக்கும்னே தெரியாது, அடுத்த வாரம் என்ன வரும்னு தெரியாது, எப்படி போகும் கதை அப்படின்னு தெரியாது, எப்படா விடாத கருப்பு வரும், அந்த குதிரை எப்படா வரும் அப்படின்னு சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அது ஒரு காலம். அந்த ட்ரெண்ட் செட்டை உருவாக்கியவர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். மிகப்பெரிய எழுத்தாளர், பழகுவதற்கு ஒரு பண்பட்ட மனிதர் அவர். ஒரு அழகான இதயம் படைத்தவர், அன்பானவர், பண்பானவர். அவருக்கு அந்த பந்தாலாம் கிடையாது. நான் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் என்ற பந்தாவெல்லாம் கிடையாது. தன்னுடைய இந்த தருணங்களில் அவர் மிகப்பெரிய சொற்பொழிவாளராக மாறிவிட்டார். ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டார். சிவனை பற்றி பேசுவார், ஜோதிடம் பற்றி நன்றாக தெரிந்தவர், ஜோதிடம் பற்றியும் பேசுவார். அவர் முதல் முதலாக தொலைக்காட்சிக்கு அழைத்து வந்தது தூர்தர்ஷன் பொதிகை தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சியில் தான் இவர் காஞ்சி பெரியவரை பற்றி தொடராக பேசி வந்தார். தினமும் ஐந்து நிமிடங்கள் பேசி வந்தார். அதுதான் அவருடைய ஆரம்பம் சொற்பொழிவு ஆற்றுவதற்கு. இதை அவரே சொல்லியுள்ளார்.
அதற்கு பிறகு இவரை உச்சாணி கொம்பில் கொண்டு போய் நிறுத்தியது ஆன்மீக சொற்பொழிவு. தமிழ்நாட்டில் உள்ள பட்டி தொட்டியெல்லாம் இவரை புகழ் பரவ ஆரம்பித்தது. ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். கிராமங்கள் தோறும் சென்றார், ஆன்மீக சொற்பொழிவாற்றினார். ரொம்ப இனிக்க இனிக்க பேசக்கூடியவர், ஆன்மீகத்தை கரைத்து குடித்தவர், சிவனை பற்றி நன்கு அறிந்தவர். இவருடைய குருவாக காஞ்சி பெரியவர் அவர்களை ஏற்றுக்கொண்டவர். இவர் சித்தர்களை பற்றி எழுதுவதில் வல்லவர். ருத்ரவீணையெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தரை பற்றி எழுதியிருப்பார். சித்தர்கள் வந்து மர்மம் நிறைந்தவர்கள் என்று இவர் தான் சொல்கிறார். ஏன்னா இவருக்கு தான் தெரியும், இவர் நிறையா படிச்சிருக்கார் சித்தரை பற்றி. அதனால் சித்தரை பற்றி எழுதுவதில் மிகப்பெரிய கெட்டிக்காரராக பலம் வந்தவர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள். அந்த காலத்தில் வந்து லேடிஸ் பெயரை வைத்து எழுதுவது வந்து ஒரு பெரிய ஃபேஷனாக இருந்தது. அதில் முதன்மையான எழுத்தாளராக சுஜாதா அவர்கள் வலம் வந்தார். மிகப்பெரிய எழுத்தாளர். சுஜாதாவை இன்று படிக்கும் பொழுதும் அருமையாக இருக்கும். அதே மாதிரி புஷ்பா தங்கத்துரை அவரும் மர்ம நாவல்கள் எழுதுவார். அதே வரிசையில் தன்னுடைய தாயார் பெயரை வைத்து இந்திரா சவுந்தரராஜனாக மாறினார் சவுந்தரராஜன். அருமையான எழுத்தாளர். இவர் மர்ம நாவல்களை எழுதி குவித்தார். அதனால தான் டெலிவிஷன் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சீரியல் இவர் தான். அப்போல்லாம் இந்திரா சவுந்தரராஜனை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ ஃபேமஸாக இருந்தார். இங்கே மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு மத்தியிலும் இவர் மிகவும் ஃபேமஸாக இருந்தார். இவருடைய இறை உதிர் காடு என்ற நாவல் மிக பிரபலமான நாவல். எல்லோரும் படித்து கொண்டிருக்கிறார்கள், இப்பவும் படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி இவர் வந்து ட்ரெண்ட் செட் பண்ணுறதுல மிகப்பெரியவர். அவருடைய புகழ் தமிழ் இருக்கும் வரை இருக்கும். அவரை இழந்து பாடும் அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.